10 நிமிஷத்தில் ஒரு chutney ரெடி பண்ணணும், டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நான் சொல்கிறேன் இந்த ரெண்டு சட்னியும் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். முதல்ல வெள்ளரிக்காய் chutney எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு முடி தேங்காவை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 3/4 கப் பொட்டுக்கடலை, 5 பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, சின்ன துண்டு புளி, அது கூட 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, ஒரே ஒரு வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காவை தோல் சீவாமலும் நீங்கள் அப்படியே கட் பண்ணி சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். எப்படி செஞ்சாலும் டேஸ்ட்டில் எந்த டிஃப்ரென்ஸும் இருக்காது. எடுத்து வச்சுருக்க எல்லா பொருளையும் மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கோங்க. சட்னிக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக கல் உப்பு வச்சு இதை இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம வீடியோவை இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இப்போது இது போல் அரைச்சி எடுத்ததுக்கு பிறகு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து ஒரு டீஸ்பூன் கடுகும் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், வேறு எக்ஸ்ட்ரா தாளிப்பு எதுவும் இதுக்கு தேவையில்லை. அதை அப்படியே சட்னியோட நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான நல்ல ஹெல்த்தியான ஒரு chutney ரெடி. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது கடல chutney. பொட்டுக்கடலை வச்சு செய்ய போகிறோம். சூப்பராக இருக்கும். நல்லா காரசாரமான இந்த சட்னிக்கு நல்லா தாராளமாக பூண்டை உரித்து சேர்த்துக்கோங்க. 3 முழு பூண்டை உரித்து சேர்த்துருக்கேன். அது கூட 6 அல்லது 7 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். பூண்டும் மிளகாவும் வறுப்பட்டதுக்கு பிறகு எடுத்து வச்ச பொட்டுக்கடலையை சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை 3/4 கப் இருக்கும். நீங்கள் 3/4 கப்லேருந்து 1 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். நல்லா பொன்னிறமாகிற வரையும் வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய chutney varieties upload பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். எல்லாம் நல்லா வறுப்பட்டதுக்கு பிறகு ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ்க்கு புளியை சேர்த்துருங்க. அவ்வளோதான். இது எல்லாத்தையும் ஆற வச்சு மிக்சர் ஜாருக்கு மாற்றி சட்னிக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக கல் உப்பு வச்சு chutney அரைச்சி எடுத்துக்கலாம். இது நல்லா திக்காக இருக்கும். இதுக்கு நீங்கள் எவ்வளோ தண்ணி சேர்த்தாலும் டேஸ்ட்டு கொஞ்சம் கூட குறையாது. வீட்டுக்கு நிறைய கெஸ்ட்டு வராங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த சட்னியை ட்ரை பண்ணலாம். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். அதே சமயம் உங்களுக்கு குவான்டிட்டியும் நிறைய கிடைக்கும். இதுக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு சட்னியோடு சேர்த்து கலந்துக்கோங்க. நான் சொன்ன இந்த ரெண்டு சட்னியுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. எஸ்பெஷலி இந்த கடலை chutney இட்லிக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. சுட சுட இட்லியோடு வச்சு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருந்தது. அதே போல் வெள்ளரிக்காய் chutney தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. காலை நேர பரபரப்பில் டக்குன்னு இட்லி தோசைக்கு என்ன சைட் டிஷ் பண்ணலான்னு யோசிச்சிங்கன்னா இந்த ரெண்டு சட்னியுமே உங்களுக்கு கை கொடுக்கும். இந்த கடலை chutney, அதாவது நாங்கள் கடல சட்னின்னு சொல்லுவோம், இதை சுட சுட இட்லியோடு ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். வெள்ளரிக்காய் chutney தோசையோட சூப்பராக இருந்துச்சு. ரெண்டு சட்னியுமே உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன ஃபீட்பேக் கொடுத்தாங்கன்றதையும் கமெண்ட்ஸில் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வேறொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.